வவுனியா சின்னப்புதுக்குளத்தை புறப்படமாகவும் பிரித்தானியா லண்டனை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜோசப்பின் பொன்மணி அலெக்சாண்டர் அவர்கள் 4/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான அருளானந்தம் ஐயாத்துரை பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற அந்தோனி பிள்ளை அலெக்சாண்டர் அவர்களின் ஆருயிர் மனைவியும், அருமைத்துரை காலம் சென்றவர்களான ஜெனோ விவா யோகராணி, லூசியா குணமணி மற்றும் ஆல்ஃபிரட் ஞானமணி, காலம் சென்றவர்களான தர்மதுரை சின்னத்துரை ஆகியோரது அன்பு சகோதரியும், ரமேஷ், சுரேஷ், சதீஷ், ரதீஷ், டெனிஸ், ஜதீஷ், ஊர்ஜிலா, விக்டர் ஆகியோரின் அன்பு தாயாரும், ரதி, சுகந்தினி, செல்வி, சாந்தி, ஷனோ, சுபி, தயாபரன், மேனகா ஆகியோரின் அன்பு மாமியாரும், ரிச்சர்ட், சியாம், அலெக்ஷியா, ஜெனோதினி, அஷோன், ஆரோன், ஒலிவியா, எவான், எய்டன், தீசா, மயோன், சேயோன், தில்ஷான், சபீஷா, ஆத்விக், அஞ்சலீனா, ஜூலியானா, லக்ஷ்வின், சாலினி, எட்ரியன், அவந்தி ஆகியோரது அன்பு பேத்தியும், கார்த்திகாயினி, அனுசாயினி, பிரேமரூபன், தர்ஷாயினி, அருணன் மற்றும் சஞ்சுதன் ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும், அரவிந்தன், அஜிந்தா மற்றும் வினோத் ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.